தற்பொழுது நாடு பூராகவும் ஒரு வெப்பமான காலநிலை நிலவி காணப்படுகின்றது. இதன் காரணமாக சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் பாரிய சிக்கல்களை முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த அதிகரித்த வெப்பம் காரணமாக உடலிலிருந்து அதிகளவு நீரிழப்பு ஏற்படுகின்றது. இதன் காரணமாக ஏற்படுகின்ற டீஹைட்ரேஷன் காரணமாக உடலில் இருக்கின்ற நீரின் அளவு குறைவடைகின்றது. உடலில் உள்ள கனியுப்புக்களின் அளவு மாறுபடுகின்றது. இதன் காரணமாக தலைவலி முதலான பல்வேறு சிக்கலான நோய் நிலைமைகள் தோற்றுவிக்கப்படுகின்றது. எனவே இந்த வெப்பத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்வதற்காக அதிகம் அதிகம் நீர் அருந்துங்கள். இந்த நீரேற்றம் செய்யுங்கள். நீரேற்றம் செய்வதற்காக கோலா, சோடா போன்ற பானங்களை பயன்படுத்தாது சுத்தமான கொடிநீரை பயன்படுத்துங்கள். இதன் மூலம் அதிகமாக நல்ல முறையில் உங்களை நீரேற்றம் அல்லது Hydration செய்ய முடியுமாக இருக்கின்றது. அதே போன்று நீங்கள் வெளியில் செல்பவர்களாக இருந்தால் தளர்வான இள நிறத்திலான ஆடைகளை அணிந்து செல்லுங்கள். தலையில் தொப்பிகளை அணிந்து செல்லுங்கள். பாடசாலை செல்லும் மாணவர்கள் குறிப்பாக நீர் தொடர்பாக அதிக கவனம் செலுத்துங்கள். இல்ல விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்ற காலமாக இருக்கின்றது. எனவே உங்களுடைய வெளி நடவடிக்கைகளை இயலுமான அளவில் குறைத்துக் கொள்ளுங்கள். இயலுமான முறையில் ஓய்வுகளை எடுத்துக் கொள்ளுங்கள். இயலுமான முறையில் இயலுமான அளவில் அதிகரித்த அளவில் நீரை அருந்தி இந்த வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இன்றே நடைமுறையை மேற்கொள்ளுங்கள்.